अम्बा कृपा सागरी देवी अनन्तवरदायिनी देवी अम्बा कृपा सागरी देवी अनन्तवरदायिनी देवी सरस्वती अम्बा कृपा सागरी देवी अनन्तवरदायिनी देवी सरस्वती अम्बा कृपा सागरी। वीणामृदङ्ग वाद्यविदायिनी वीणामृदङ्ग वाद्यविदायिनी विभूषितमङ्गल वेदस्वरूपिणी विभूषितमङ्गल वेदस्वरूपिणी अम्बा कृपा सागरी देवी अनन्तवरदायिनी देवी सरस्वती अम्बा कृपा सागरी। कदम्बवनवासिनी कदम्बवनवासिनी देवी कादम्बरी सुन्दरी कदम्बवनवासिनी देवी कादम्बरी सुन्दरी।
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யசாயினே நமோ வயம் வைஷ்ணவராய ஊர்மஹே சமேஹாவான் காமஹாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவரோ ததா குபேராய வைஷ்ணவராய மகாராஜ்ஞை நமோ நமः. மகாராஜ்ஞை நமோ நமः. மகாராஜ்ஞை நமோ நமः.
மோகினி சுமுகி நளினி சங்கி.
ஓம் ஷியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத்.
ஜெய் வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அன்னையினுடைய பரிபூரண அருட்கடாட்சத்தினாலே அடியனுடைய ஆசிர்வாதங்கள். ஆஷாட நவராத்திரி வீட்டிலிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பார்த்தி ஒன்பது நாளும் என்னால் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய முடியவர்கள் வீட்டில் கலசம் நிறுத்தியும் வழிபாடு செய்யலாம். இல்லை என்கிட்ட பார்த்தீங்கன்னா கலசம் நிறுத்தத்துக்கு எனக்கு தெரியாதுங்க, நாங்கள் அம்பாளுடைய திருவுருவ படம் இருக்குது, அதை வச்சு வழிபாடு செய்யறோம்னு தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நான் தீப முகத்துலேயும் வழிபாடு செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது திருவுருவ படத்துக்கு நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அந்த படத்தை ஏற்கனவே படம் இருந்தால் நீங்கள் அந்த படத்தை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிக்கலாம். இல்லைங்க படம் இல்லை அப்படின்னும் பொழுது பஞ்சமுக விளக்கு, அதாவது ஐந்து முக விளக்குன்னு உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சில வீட்டில் குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கை பார்த்தீங்கன்னா தலைவாழலை போட்டு பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே அந்த குத்து விளக்குன்னு சொல்லக்கூடிய பஞ்சமுக விளக்கை நிறுத்தி அதை அலங்காரம் செய்து வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ரெண்டு திரி போட்டு ஏற்றி நீங்கள் அதில் அம்பால ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அப்போ எப்படி செய்யணுன்றதுக்கு எளிமையான வழியை நான் சொல்லிட்டேன். பிறகு என்ன மந்திரங்கள் சொல்வது ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன பட்சணங்களை படைக்கலாம், என்ன புஷ்பங்களை போடலாம், இப்படி கேள்வி இருக்கு இல்லையா? எப்பொழுதும் போல வெத்தலை பாக்கு பழங்கள் பழ வகைகள்லாம் வச்சுக்கலாம் தாராளமாக. தினமும் ஒரு மலரை வச்சுக்கோங்க. சண்பகப்பூ தினமும் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒன்பது நாளும் பிரதான தேவதை வாராகி தான். அதை முதல்ல நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? இது வாராகி நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியில் தினமும் செவ்வரளி புஷ்பமும் சண்பக புஷ்பமும் நீங்கள் சேர்த்துக்கிறது சிறந்த பலனை தரும். நோயுற்றவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், தீராத பல சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கவங்களாம் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது இந்த புஷ்பத்தை நீங்கள் அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணும் பொழுது பல விஷயங்கள் அவங்களுக்கு உடனடி மாற்றம் தெரியும். சரிங்களா? சரி, கண்டிப்பாக உங்கள் உங்களுடைய பூஜையில் பானகம் இருக்கணும். இந்த பானகத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, நாட்டு சர்க்கரை, சுக்கு கொஞ்சமாக சேர்த்து பானகம் தினமும் வைக்கிறது சிறப்பு. புளியோதரை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் சிறப்பான விஷயமா இருந்தாலும் நவதானியங்களில் நீங்கள் தினமும் ஒரு தானியத்தை நீங்கள் சுண்டல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அது மாத்திரம் இல்லாமல் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா?
வாராகியினுடைய வழிபாட்டில் ஏற்கனவே நீங்கள் உபதேசம் பெற்றிருந்தீங்கன்னா அந்த உபதேச மந்திரங்களை நீங்கள் ஜபம் பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம், குருவை நீங்கள் நமஸ்காரம் பண்ணணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு யார் குருவாக இருந்தாங்களோ, எந்த குருவினுடைய வழியை நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ அவர்களுடைய வழிபாட்டை கண்டிப்பாக செய்த பிறகே உங்களுடைய பூஜையை தொடர வேண்டும். வாராகிக்கென்றே ஒரு உயரிய உன்னதமான ஒரு மாலை இருக்கின்றது. அது பெயர் வாராகி மாலை. இந்த வாராகி மாலையை நீங்கள் இன்டர்நெட்டில் வலைதளத்தில் தேடினீங்கன்னா கிடைக்கும். அதில் வாராகி மாலைன்னு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் படிக்கலாம். புத்தகங்களும் பல கடைகளில் கிடைக்கிறது, அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? கருப்பு உளுந்து வடை, வெண்மொச்சை சுண்டல் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நைவேத்தியம் வாராகிக்கு. சரியா? இதையும் உங்களுடைய பூஜையில் பயன்படுத்திங்க. வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளம் வாராகியை நமகன்னு சொல்லிட்டு இந்த எட்டு நாளும் உங்கள் வீட்டில் பூஜையை தொடர்ந்த பிறகு அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய ஆலயத்தில் நடக்கின்ற யாக பூஜைகள், அபிஷேக அலங்கார ஆராதனைகள், அன்னதானத்தில் வந்து நீங்கள் ஒரு நாளாவது கலந்துக்கணும். சரி, பூஜையினுடைய பலனை பெறணும்னா எங்கனாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய பூஜை, ஹோமங்கள், அபிஷேக ஆராதனை கலந்து கொள்ளும் பொழுது பரிபூரண பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். நம்முடைய வாராகி பக்தர்கள் இந்த வழிபாட்டை பரிபூரணமாக பயன்படுத்தி கொண்டு ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டுமென வாழ்த்தி அமைகிறேன். ஜெய்வராகி.